அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பானவர்களே, நாம் இருப்பது ரஜபுடைய மாதத்தில் இருக்கிறோம். இந்த ரஜபுடைய மாதம் மிக சிறந்த மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம், சாபானுடைய மாதம் என்னுடைய மாதம், ரமலானுடைய மாதம் என் சமூகத்தின் மாதம் என்பதாக சொன்னார்கள். எந்த மாதத்தை அல்லாஹுடைய மாதம் என்று நபி அவர்கள் சொன்னார்களோ அந்த மாதத்தில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தில் அல்லாஹ் எல்லா பரக்கத்துகளையும் அல்லாஹ் நமக்கு தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரஜபுடைய மாதத்தில் யார் ஒரே ஒரு நோன்பு நோக்கிறார்களோ அவருக்கு ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. யார் ரஜபுடைய மாதத்தில் ஏழு நோன்பு நோக்கிறார்களோ நரகத்துடைய ஏழு கதவுகளும் அடைக்கப்படுகின்றன. யார் ரஜபுடைய மாதத்தில் எட்டு நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுக்காக சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் திறக்கப்படுகின்றன. மேலும் நபி அவர்கள் சொன்னார்கள், யார் ரஜபுடைய மாதத்தில் பத்து நோன்பு நோக்கிறார்களோ அவர் அல்லாஹ்விடம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தந்து விடுவான். மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், இந்த ரஜபுடைய மாதத்தில் பதினைந்து நோன்பு நோக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் வானத்திலிருந்து ஒரு அறிவிப்பாளரை இறக்குகிறான். அவர் கூறுகிறார், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன, உங்களுடைய தீமைகளை நன்மையாக மாற்றப்பட்டு விட்டன என்று கூறி, மேலும் யார் எவ்வளவு நோன்பு நோக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அதிகம் அதிகமாக வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் கப்பலில் மிதந்து கொண்டிருக்கிற பொழுது இதே இந்த மாதத்தில் நோன்பு நோற்றார்கள். தன் சமூகத்தாரையும் நோன்பு நோக்க ஏவினார்கள். அன்பானவர்களே, இந்த சிறப்பான இந்த மாதத்தில் நாம் அதிகமான நோன்புகளை நோற்று நன்மைகளை பெற்று இறை பொருத்தத்தை பெறுவோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நலவுகளையும் அல்லாஹ் இந்த மாதத்தில் நமக்கு தருவானாக. இந்த மாதத்தில் நமக்கு பரக்கத்திற்கு மேல் பரக்கத்தை அல்லாஹ் வாரி வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.